வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று இரண்டாம் நிலை வாரிசு சான்று வாங்குவதில் சில திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்குது. அந்த விதிமுறைகளை பற்றி பார்க்கலாம். வாரிசு சான்றிதழ் விதிமுறைகளில் திருத்தம். சென்னை, மார்ச் முப்பது. வாரிசு சான்றிதழ் பெறுவது தொடர்பான அரசாணையில் திருமணமாகாத நபரின் இரண்டாம் நிலை வாரிசுகள் தொடர்பான விதிமுறைகள் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சொத்து வைத்துள்ள நபர்கள் இறந்தால் அவரது சொத்தை வாரிசுகள் பெற வாரிசு சான்றிதழ் அவசியம். இதை வருவாய்த்துறைக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்து பெறலாம். ஆன்லைன் முறையில் வாரிசு சான்றிதழ் வழங்கும் போது ஒரு நபரின் முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வாரிசுகள் யார் என்பது குறித்து வரையறை தயாரிக்கப்பட்டது. இந்த விவரங்கள் அடங்கிய அரசாணை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வெளியிட்டது. இரண்டாம் நிலை வாரிசுகள் யார் என்பதற்கான வரையறையில் இந்து வாரிசுரிமை சட்டத்தின் விதிமுறைகள் கணக்கில் கொள்ளப்படவில்லை என்ற புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் வாரிசு சான்றிதழில் தேவையான திருத்தங்களை மேற்கொள்ள உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் வாரிசு சான்றிதழ் தொடர்பான அரசாணையில் உரிய திருத்தங்கள் செய்து புதிய அரசாணை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வெளியிட்டுள்ளது. அது பற்றிய திருத்தங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்த இப்போ பார்க்கலாம். ஒன்று, கணவர் இறந்தால் அவரது மனைவி, குழந்தைகள், சட்டப்படி தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் வாரிசுகள் ஆவார்கள். ரெண்டு, மறுமணம் புரிந்த நபர் இறந்தால் அவரது இறந்த அல்லது விவாகரத்து பெற்ற மனைவியின் குழந்தைகள், தற்போதைய மனைவி, குழந்தைகள், தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள், பெற்றோர் ஆகியோர் வாரிசுகளாவார்கள். மூணு, திருமணமாகாத நபர் இறந்தால் அவரது பெற்றோர்கள், உடன் பிறந்தோர் வாரிசுகளாவார்கள். நாலு, கணவர், மனைவி, குழந்தைகள் இறந்தால் எஞ்சிய குழந்தைகள், தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள், பெற்றோர்கள் வாரிசுகளாவார்கள். அஞ்சு, குழந்தைகள் இல்லாத நிலையில் கணவன் மனைவி இருவரும் இறந்தால் அவரது பெற்றோர்கள், உடன் பிறந்தோர் வாரிசுகளாவார்கள். இந்த வரையறையை அடிப்படையில் வாரிசு சான்றிதழ் கோரும் விண்ணப்பங்களை பரிசீலித்து முடிவெடுக்கலாம் என தெரிவித்து வெளியிடப்பட்ட அரசாணை தான் நூற்றி பத்து. நாள் பார்த்தீங்கன்னா பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்குது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த அரசாணை எண் நானூற்றி எழுபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது வெளியிடப்பட்டுச்சு. இப்போ இதில் வந்து மூணு விதமான பிரச்சனைகள் இருக்குது. ஏற்கனவே போடப்பட்ட நானூற்றி எழுபத்தெட்டு பற்றின விஷயமும் இருக்குது, இப்போ புதுசாக போடப்பட்டிருக்கக்கூடிய நூற்றி பத்தும் இருக்குது. ஆனால் அந்த நூற்றி பத்தில் கூட கணவனை பற்றி மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது ஆண் மகனை பற்றி மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்குது. மனைவி என்று சொல்லக்கூடிய பெண்ணுடைய சைடில் இருக்கக்கூடிய வாரிசுகள், அதாவது இந்த வழக்கில் மேற்கோள் காமிக்கப்பட்ட அந்த நபருடைய மனைவி இறந்துட்டாங்க. அந்த மனைவிக்கு வந்து அவருடைய தாய் வீட்டு வழியாக வரப்பட்ட சொத்துக்களை பெறுவதற்கு எந்த விதமான அதிகாரம் இருக்கிறது, அந்த சொத்தை யார் பெற வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை இந்த நூற்றி பத்துலேயும் விதிக்கலை என்பதால் நானூற்றி எழுபத்தெட்டு மற்றும் நூற்றி பத்தை மேற்கோள் காமிக்கப்பட்டும், ஏற்கனவே இருக்கக்கூடிய வாரிசு சான்றிதழில் என்ன வகையான பெண்களுக்கான பெண்கள் திருமணமாகி குழந்தை இல்லாமல் இறந்த பெண்களுக்கான வழிமுறைகள் என்ன, அந்த சொத்துக்களை யார் பெற வேண்டும் என்பதற்கான விஷயத்தை நான் பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருக்குமே ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.